ஏட்டி என்ன ரெண்டு நாள் ஆளையே காணோம்?
ஏக்கா பட்டாசி மாதம் பார்த்தீங்களா, அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம் வீட்டில் எல்லாரும், அதான்க்கா வரல.
ஓ சரி சரி, நானும் இனிமே தாண்டி போகணும். பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு ஒரு நாள் லீவ் அன்னைக்கு போயிட்டு வரணும் டி. இக்கா நீங்க போற அன்னைக்கு ஒரு நாள் சத்தம் காட்டுவீங்களா? நானும் வாரேன். ஆ சரி உமா, சொல்றேன், எல்லாரும் போவோம்.
ஏ பங்கஜமக்கா, பங்கஜமக்கா.
சொல்லுடி.
இக்கா அவிய தான் எப்போ பார்த்தாலும் உங்ககிட்ட சண்டைக்கு வரவுல, பிறகு எதுக்கு அவியில கூட்டு சாக்கிய?
இது மெதுவாக பேசிடி, அவ காதுல விழுந்த விழுந்துற போது அப்புறம் அவ சங்கடப்படுவாள்ல. அப்படி இல்லடி. ஆ அவ சண்டை போடுறான்னு நம்மளும் அவள்கிட்ட பேசாம இருக்க முடியுமா? ம் ஒரே ஊருக்குள்ளே இருக்கோம், பக்கத்து வீடு வேற, அதெல்லாம் அப்படி கண்டுக்க கூடாடி. அவ என்னன்னு இருந்துட்டு போட்டு நம்ம மனசுக்கு நம்ம கரெக்டா இருக்கணும், அவ்வளோதான். இவன் சாக்குன்னு காலத்துக்கு மடியில போட்டு உட்காந்துருக்கா பாரு. எடி காலை.
சரி சரி.
சிரிச்சுக்க.
ஏக்கா இழிச்சக்காவை பார்த்தீங்களா? ஆ அலப்பறை பண்ணிட்டு அலைஞ்சாலும் வேலைக்கு போயிட்டாவளோ, ஆளையே காணோம்.
தெரியலடி, நானும் அதான் காலையில இருந்து வருவா வருவான்னு பார்த்துட்டு இருக்கேன். டெய்லி அவிய அலப்பறை பண்ணிட்டு தானே போவாவே, இன்னைக்கு என்ன ஆளையே காணோம், எங்க போனாலும் தெரியல.
ஏக்கா தசராக்கு வேற கொடியேற போகுது, ஜாலி.
ஆமாட்டி போனோம்ல கோயிலுக்கு, வேஷம்லாம் போட்டுட்டு எல்லாரும் போவாவே. ம் நல்லா இருக்கும் பாக்குறதுக்குன்னு. இந்த போன வருஷம் தான் கொரோனா கொரோனான்னு சொல்லிட்டு ஒண்ணுமே நடத்த விடல, இந்த வாட்டி எல்லாம் நடக்கும்னு நினைக்கேன். நல்லா இருக்கும் டி, போவோம் எல்லாரும்.
ஆமாக்கா போவோம்னே, மறக்காம போயிடுவோம். அந்த வண்டியில போகும்போது எல்லாரும் விசில் அடிச்சு டான்ஸ் ஆடிட்டே போவல, அப்பெல்லாம் நானும் ஆடுவேன்ப்பா. அப்பெல்லாம் என்ன திட்டக்கூடாது யாரும் சொல்லிட்டேன். ஆமா
ஆமாடி திட்டக்கூடாது. பொட்டை குமரி ஒரு டான்ஸ் ஆடிட்டு போனா திட்டமிட்டாவளோ, அடக்க உடக்கமா இருக்கணும் என்ன?
வாங்கக்கா நீங்க வேற. ஆ வருஷத்துல ஒரு நாள் தான் என்ஜாய் பண்ண முடியும், அதையும் எப்படி பண்றிய?
சரிடி சரிடி, ஒரு நாள் தானே. ஆ யாரது இழிச்சக்கவா? ஏ என்ன இருமுறியோ? இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம் காணுமேன்ட்டு.
ஏ இழிச்சக்கா என்ன மூஞ்சிலாம் வாடி போயிருக்கு?
ஏட்டி நேற்று நைட்ல இருந்து ஒரே இருமலா இருக்குடி.
என்னது இருமலா?
ஆமாட்டி இருமல் தான்டி. நான் என்ன பக்கத்து இருமல் தான் சொன்னேன்.
என்னது இருமலா?
ஏட்டி பேச முடியல, இருமலா வருது. ஏ இழிச்சக்கா என்ன இப்படி இருமுறியோ? ஏய்யா எதுவும் கொரோனா கிரோனா எதுவும் வந்துட்டா? பங்கஜம் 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 சும்மா இரு பங்கஜம், கொரோனாலாம் இல்லை. நேற்று ஒரு ஜூஸ் குடித்தேன், அதுல இருந்து தொண்டை இப்படியே இருக்கு, இருமலா இருக்கு.
ஏக்கா ஒரு மாஸ்க் போட்டு வரலாம்ல, இருமலா இருக்குல்ல, பிறகு எங்களுக்கெல்லாம் வந்துட்டுனா என்ன பண்றது?
ஏட்டி நான் என்ன பறவை காய்ச்சல் வந்த பண்ணியாட்டி? ஏன் டிசஸ்லாம் உங்களுக்கு ஒட்டிக்கிட்டு இருக்கு? அமைதியாரு. சரி இழிச்சக்கா வேலைக்கு போலையா? அன்னைக்கு என்னன்னா சனிக்கிழமை லீவு அப்படின்ட்டிய, ஞாயிற்றுக்கிழமை அவியலே லீவ் விட்டுருவாங்க. ரெண்டு நாளா அப்படியே ஓப்பி அடிச்சிட்டியே, இன்னைக்கு வேலைக்கு போலையா நீங்க? பங்கஜ குட்டி பங்கஜ குட்டி, இந்த மெடிக்கல் லீவு போட்டிருக்கேன் பார்த்துக்க. இருமலா இருக்குல்ல, சரி அப்படி சொல்லிட்டு மெடிக்கல் லீவு போட்டிருக்கேன்.
ஆ ஆ வழங்கம். வேலைக்கே சேரல இன்னும் ஒரு நாள் கூட வேலைக்கு போகல, அதுக்குள்ள மெடிக்கல் லீவு. ம் ம்
திட்டாதடி. எக்கோ ஒரே இருமிட்டுலாம் இருக்கியே, மூச்சு விடாம. வாரிலாக்கா ஆஸ்பத்திரி போயிட்டு வருவோம். வேணாம் பங்கஜ குட்டி, I'm all right, ஒன்றும் இல்லை.
மொதல் இங்கிலீஷ் பேசுகிறத விடுங்க, இருமல் தன்னால நிற்கும்.
ஏட்டி சும்மா அவைய தான் பேச முடியல அப்படிங்க அவள. அவளுக்கு பேசவே முடியல போல, ரொம்ப இருமலா இருக்கும் போல. வாரீங்களாடி? ஆ ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டு வந்துருவோம், பாவம்ல.
இக்கா அப்படியே சொல்றியே, ஆஸ்பத்திரிக்கா? சரி அப்போ நம்ம ஊரில் ஒன்று இருக்குல்ல, அது கூட்டு போயிடலாமா?
ஆமாடி, அங்கதான். வேணாம் பங்கஜம், ஊசி ஊசிலாம் போடாத, எனக்கு வேண்டாம்.
ஏ இழிச்சக்கா சும்மா இருங்க, பிறகு இப்படியே விட்டா அது பிறகு ஏதாவது வந்துட போகுது. ஆ போயிட்டு ஊசியை போட்டு ரெண்டு மாத்திரையை வாங்கி போட்டு வருவோம். இக்கா அப்படி தானக்கா? ஆ ஆஸ்பத்திரியில் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஆமாடி, அதுக்கு முன்னாடி அவளுக்கு ஒரு மாஸ்க்கும் ஆ மாஸ்க் மட்டும் எடுத்துட்டு வந்துரு போதும், சரியா?
இந்தாக்கா நான் உடனே போய் எடுத்துகிட்டு வரேன். அவில எங்கே விட்டுறாதிய, பிடிச்சி வச்சுடுங்க. இழிச்சக்கா இருங்கண்ணே, ஆஸ்பத்திரி போவோம்.
ஏ இழிச்சக்கா, அப்படி என்ன ஜூஸ் குடிச்சியோ இப்படி இருமலா வருது? வாமா உமா, நீ எங்க இருக்கியா? சும்மாயா சொன்னாவோ, ஆட்டம் போட்டா ஒரு நாள் ஓய்வெடுத்துதான் ஆகணும்னு. பாத்தியலா எம்புட்டு ஆட்டம் போட்டியே வேலை கிடைச்சிட்டுன்னு. இன்னைக்கு பாருங்க உடம்புக்கு முடியாம உட்காந்துட்டியோ. ஏட்டி பழமொழி பேசுற நேரம் மாட்டேது.
ஏக்கா மாஸ்க் ஒன்றும் கிடைக்கலக்கா. அண்ணா அதுக்கு பதிலாக வேற ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பார்த்துடுங்க. ஆ ஏன் ஏழாவது அறிவில் சொல்லிச்சு, அதான் இதை போட்டால் கரெக்டாக இருக்கும்.
எட்டி முத உனக்கு ஆறு அறிவு இருக்காட்டி, இதுல ஒரு ஏழாவது அறிவு சொல்லிச்சாமே.
சும்மா இழிச்சக்கா. ஆமாம் இந்தா இதை மண்டையில் போட்டுக்க.
எட்டி உடம்பு சரியில்லைன்னு மரியாதைலாம் கொடுக்க மாட்டேங்கிறீடி.
பிறகு ஆ எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ம் ம் திட்டுற அதான்.
சரிட்டி, அது என்னது? போட்டு விடு பாப்போம்.
ஆ அப்படி கேளுங்க. இது மண்டைக்கு, இது மூஞ்சிக்கு.
ஏட்டி என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க ஏடி?
ஏக்கா எவ்வளோ கஷ்டப்பட்டு தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்க்கா. ஆ அந்த பிங்கி பிள்ளைக்க அது கடிக்கலாம் வந்துட்டு. ஆமாம் கூட கூட இப்போ தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பிட்டு வந்திருக்கேன். இதுவே எடுக்க சொல்றியே.
எட்டி யாருக்குன்னு மூச்சு விட முடியல, என்ன தட்டி மூஞ்சில வச்சு மூடி இருக்க?
இழிச்சக்கா அது வந்து மாஸ்க் போட்டு விட்ருக்கோம் உங்களுக்கு.
எட்டி மாஸ்க் மூக்குக்கும் வாய்க்கும் தானே போட வேணும், மூஞ்சிக்கே முழுசா போட்டு விட்டுருக்கா.
ஆமாக்கா அப்போதான் உங்களுக்கு இருமல் வராது. இப்போ பார்த்தீங்களா இருமலே வரல.
ஆமால, இது போட்டதுல இருந்து என்ன இருமலையே?
ஏக்கா அப்போ ஆஸ்பத்திரி போவோமா இல்லைன்னா இப்படி இருக்கட்டுமா?
ஏட்டி அப்ப கொஞ்ச நேரம் இப்படி வச்சு பாப்போம். ஆ இருமல் வருதானே. இருமல் வரலன்னா இருக்கட்டும், இப்படியே போட்டு விட்டுருவோம். இருமல் வந்துச்சுன்னா ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போட்டி. என்னது ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போறீங்களா? என்ன இப்போ டெட் பாடி ஆக்கிட்டீங்களா? உயிரோட தான் இருக்கேன். ஏ இழிச்சக்கா, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போவோன்ட்டு சொல்றதுக்கு பதிலா தூக்கிட்டு போகணும்னு வந்துட்டு வாயில தெரியாம. இதுக்கு ஓவரா பண்ணாதியோ. ஆனா என்ன மூட்டி எதையோ கொண்டு மூக்குல மூடி வைக்கிய, நாத்தும் குடல புடுங்குது, ஆனா இருமல் வரல.
ஆ இருமல் வராத வரைக்கும் சந்தோஷம், அப்படியே இருங்க.
My face மேலே எதையோ கொண்டு கவுத்தி புட்டா கவுத்தி புட்டா.
வாயை மூடிட்டு இருங்க இழிச்சக்கா, அப்போதான் உடம்புக்கு சீக்கிரமாக சரியாகும். பேசிட்டே இருந்தீங்கன்னா சரியாகாது.
ஆ சரிங்க மாமியாரே.
<laughs>